துர்துக்கு முன்னாடி பேங்டாங் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஆளுகெல்லாம் சாப்பிட போகிறாங்க. நம்மளும் சாப்பிட போகிறோம். ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருக்கேன். மோமோஸ் கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. மோமோஸ்க்கு கொஞ்சம் சோதனை, அதனால் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே போக போகிறோம். இங்கே ஒரு ரிவர் வேகமாக போயிட்டு இருக்குல்ல, நான் வரும்போது அங்கேருந்து காட்டிகிட்டு இருந்தேன் பற்றிலா, ஷியோக் ரிவர். இந்த ஷியோக் ரிவரை நீங்கள் கேள்விப்பட்டால் எவ்வளோ வேகமாக போகுது பற்றிலா ஃப்ளட்டு. ஆ இதை கேள்வி பார்த்து நான் ஷியோக் ரிவர்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு பாருங்கள். சமீப காலமாக தமிழ்நாட்டை புரட்டி போட்ட ஒரு சம்பவம் வந்து இந்த இடத்துல நடந்துச்சு. யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சைதை துரைசாமி மகன் அவர் வந்து அவருடைய பையன் வந்து வண்டியில் இறங்கும்போது காரு மிஸ் ஆகி சட்ட இந்த ஷியோக் ரிவரில் விழுந்து அவர் எங்கேயோ ரெண்டு நாள் கழிச்சு தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்ட்டு போட்டிருந்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்.
ஜேசிபி அங்க பார்க் பண்ணிருக்கான்னு கேளுங்க.
இந்த ஆறு போகிற அழகை பாருங்கள். அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் பயணிப்பதை பாருங்கள். இதன் கலரை பாருங்கள். இதில் தாங்கி நிற்கிற தூணை பாருங்கள்.
ஏன்னா காயில என்ன நம்மள தாங்கி நிக்கிற இதை பாருங்க.
நமக்கு காலுக்கு கீழே ஆபத்தா, மௌத்தைக்கு கீழே எவன்டா கண்டுபிடிச்சது?
அதான் அதான் சொல்றேன். அங்க போய் பார்த்து வச்சுக்கலாம். டீ மட்டும் குடிச்சிக்கலாம்.
என்ன ஆர்டர் எடுக்கணும்?
டீ மட்டும் குடிச்சிருந்தீங்க, மத்த நம்ம அங்க போய் பாத்துக்கலாம். ஊ.
அந்த லொக்கேஷன்ல இருந்து நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம் துர்த்துக்கு. ஓகே, லடாக்கில் நாங்கள் பார்க்குற ஃபஸ்ட்டு ஃபால்ஸுங்க, குட்டி ஃபால்ஸு ரோட்டு ஓரத்தில். எவ்வளோ வேகமாக இருப்பார். கழுவு பாப்போம். நம்ம கழுவ போகிறாப்புல. நம்ம யுவனேஷ் எப்படி இருக்குன்னு சொல்லுவாப்புல. ஏ குளிர்லப்பா, நல்லா தான் இருக்குது. மூஞ்ச கழுவு, நல்லா மூஞ்ச கழுவு, உடம்பே ஃப்ரெஷ் ஆகுது. இல்லை இல்லை நல்லா தள்ளி தண்ணி நல்லா ஊற்றி கழுவு. எப்படி வேற லெவலா க்ரீனாக இருக்குது, நல்லா தண்ணி தெளிவாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குல்ல. அப்படியே சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இன்னும் இந்த சுயோக் ரிவரும் இந்த அட்வென்ச்சர் ரோடும் விட்டப்பாடு இல்லை. ஒரு பத்தொம்போது கிலோமீட்டருக்கு துர்த்துக்கு இருபத்தி அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாமா. அப்புறம் ரோடு கொஞ்சம் ஓரளவு இப்படியே தான் இருக்கும் போல இருக்குது. இதில் சைதை துரைசாமி பையன் வந்து சியோக் ரிவரில் தான் விழுந்தார். ஆனால் இங்கே வச்சு விழலை. அவர் விழுந்தது வந்து காசா, நம்ம இமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற காசா பகுதியில் வச்சு விழுந்திருக்கிறாரு. அப்புறம் அது அங்கே இருந்து ரொம்ப தூரம் தழிச்சு தான் அவரை கண்டுபிடிச்சி அப்படிலாம் பண்ணாங்கல்ல, அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ரிவர் வந்து ஒரு ஆபத்தான ரிவராக தான் இருக்குது.
பேய் ஓட்டம் ஓடுதில்ல அது, அப்புறம் பேய் மாதிரி எல்லாம் ஆளுகளை கொள்ளாதா? நம்ம தான் கேர்ஃபுல்லாக போய்க்கிடணும். ரொம்ப ஸ்லோவாக. அதில் பாருங்களேன், டிரைவ் ஸ்லோவெல்லாம் போட்டிருக்கு. இவர் உயரத்துலேருந்து கீழே இறங்குது. நம்ம பாட்டுக்கு ஆ இந்த நேரம் தான் நமக்கு வண்டி நல்லா போகும்ன்ட்டு கே கிளச்சை மிதிச்சுக்கிட்டு கீரை போட டாப் கீரில் போட்டு இறக்கணும்னு வைங்க. இப்படி போயிட்டு ரைட்டில் திரும்ப வேண்டிய வண்டி திரும்பாமல் நேராக போய் சியோக் ரிவர் எங்கே போகுதோ அது வழியாக நம்மளும் போயிட்டே இருப்போம். இவ்வளோ ஆபத்தை தாண்டி எங்கடா போறிய அப்படின்னா துர்துக் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. நம்ம தமிழ் இந்தியாவோட த கடைசி கிராமன்ற மாதிரி. அந்த கிராமம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அது ஒன்று. ப்ளஸ் அங்கிட்ட அந்த அந்த பக்கம் நமக்கு தாங்கு வில்லேஜ், அது பாகிஸ்தானுடைய வில்லேஜ். அதுவும் இங்கேருந்து மேலேருந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ அந்த அழகான இயற்கையை நம்ம மக்கள் மனிதர்களும் வாழ்கிற ஒரு பகுதியை நாங்கள் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுல என்னடா உனக்கு கிடைக்க போகுதுன்னா அதுதான் அட்வென்ச்சர். அந்த அட்வென்ச்சர் வந்து ஒரு போதையை கொடுக்கும். அந்த போதை மனிதனுக்கு தேவையான ஒரு போதையாக இருக்குது. எப்படி நம்ம வீட்டில் சின்ன வயசில் பல்ட்டி அடிக்கிறது, பெட்டில் பல்ட்டி அடிக்கிறோமோ மண்ணில் பல்ட்டி அடிக்கிறோமோ, பல்ட்டி அடிக்கிறது அப்படிங்கிறதுனாலே நமக்கு பிடிக்கும்ல. அதனால அப்பப்போ பல்ட்டி அடிச்சுட்டு இருப்போம். அதுதான் அட்வென்ச்சர். அப்போ ஆரம்பித்த அட்வென்ச்சர் தான். இப்போ வரைக்கும் அட்வென்ச்சரு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டேங்கிறோம். வேணும் வேணும்னு அட்வென்ச்சரை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இங்கேயும் ஒரு பிரிட்ஜு, அழகான பிரிட்ஜு, சம்பார். சி அது என்னது, ஒரு ஒரு நேரத்தில் ஒருத்தங்க போங்கப்பா அப்படின்னு போட்டிருக்கு. கீழே பலகை, சைடில் இரும்பு, மேலே ஹேங்கிங், தட தட சவுண்டு, அடாடாடாடா என்னமா இருக்குது பத்திலா. கீழே எவ்வளோ ஆக்ரோஷமாக சியோக் ரிவர் ஓடிட்டுருக்கு பாருங்க. இதில் நம்ம விழுந்தோம்னா என்னத்துக்கு ஆகுறது? ஐயோ பயமாக இருக்கப்பா. அடிபோலி. ம் Karakoram to Kanyakumari Bharat is one. காரக்கோரம்னா இங்கே இருக்குது, கன்னியாகுமரிலாம் நம்ம ஊரில் இருக்குது. இதுவும் அதுவும் ஒன்றுன்னு அதில் போர்டு இருக்குது பாருங்க. சமல Turtuk welcomes you, Turtuk village last கா வில்லேஜ், இந்தியா கா லாஸ்ட் வில்லேஜ். இதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் தான் இருக்குது. ஆட்களே காணும், எங்கே போனாங்க? இருக்கு வண்டி டூரிஸ்ட். ஐயையோ, குட்டி குட்டி பசங்களை நிறைய பார்க்கலாம். எங்கே பார்க்கலாம்னு தெரியல. இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்கும், அந்த பிரிட்ஜு அழகாக இருக்கும். அந்த பிரிட்ஜு பக்கத்தில் போயிடுவோம். என்ன துர்துக் டிலைட் கெஸ்ட் ஹவுஸ். இங்கேயும் ஸ்டே பண்ணுவாங்களா? டைம் இருக்கிறவங்க இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் இங்கே சுற்றி பார்த்துட்டு அடுத்த நாள் திருப்பி போவாங்க. பட் நம்ம வந்து இங்கே ஸ்டே பண்ணலைல்ல.
இன்னும் போகணும்.
அதனால நிறுத்தி வச்சிருக்கேன்.
அப்படியா?
போலாமா?
ஆ போகலாம். பாகிஸ்தான் பக்கத்தில் வந்தோடனே எல்லாரும் பாகிஸ்தான் மாதிரியே இருக்காங்களா? பாகிஸ்தானி மாதிரி. துர்துக் பேக்கரி கொஞ்சம் முன்னாடி போகணும் வாங்க. ஏதோ மார்க்கெட் மாதிரி போட்டிருக்காங்க, குட்டி குட்டியான ஜாமான்லாம் விற்கிறது. ஐயோ அப்படியே பாகிஸ்தான் தானுங்க. இந்த பாருங்க இவரோட தொப்பியையும் ஆளையும் பாருங்களேன் ஐயா, அப்படியே பாகிஸ்தான் மாதிரி தான் இருக்குது. மகா கிச்சன். அக்கா உதார் பிரிட்ஜு, பிரிட்ஜ் கிதர் பிரிட்ஜ், ஓல்டு பிரிட்ஜ். கொஞ்சம் காய்ஸ், துர்துக் மிக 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 அருமையான அழகான கிராமம் துர்துக். சல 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 சலன்னு நதி ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இந்த நதியோட சவுண்ட்ல நான் பேசுறது கேட்காது. அதனால கொஞ்சம் இந்த இடங்களை இந்தியாவோட கடைசி வில்லேஜ் துர்துக்கில் உள்ள இந்த இடத்த நம்ம மக்களோட சேர்ந்து ரசிக்கிறத நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவா காட்டுறேன், சரியா? வாங்க பாருங்க. நம்ம ஆளுங்க துர்துக்கு பிரிட்ஜில் பண்ற அநியாயத்தை பாருங்க. அப்பா பண்ணுனே பண்ணு, பாலத்தை உடைக்க போறியோ? யோ ஆடாதியா, யோ பயமா இருக்கியா? மங்களூர் மணி ஏங்க உங்க வெயிட்டுக்கு ஆடுமா? சரியான குத்தாட்டம் போடுறாங்களே. மங்களூர் மணி வேற லெவலு. வேற அதுக்கப்புறம் பூச்சி வாங்குது. வயசான காலத்துல எல்லாம் தேவையா? டைய அடிச்சுவிட்டு ஆடுற ஆட்டத்தை பாருங்க. ஐயையோ போச்சே, எங்க ஆட போய் எனக்கு மொத்தமா ஆடி போச்சே. என்ன ஆட்டம் ஆடுது, போட் ஆடுற மாதிரிலாம் ஆடுதுங்க பாருங்க. இம்புட்டு ஆடுனா எப்படி?
அது ஆட்டமாக ஆட்டம் ஆளுங்க ஆடிக்க வர்றாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. பார்த்தாச்சு, அப்படியே சுற்றி பார்த்தாச்சு. இங்கிட்ட அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தாங்கு வில்லேஜுக்கு போக போகிறோம். இங்கேருந்து துரு துர்துக்குலேருந்து தாங் வில்லேஜ் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் போயிடலான்னு வைங்களேன். அப்படியே போயிட்டு மோட்டோ விலாகிங்களை கண்டினியூ பண்ணுறேன். எவ்வளோ அழகு பார்த்தீங்களா, பார்க்குறக்கே சும்மா சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு பிரிட்ஜ் தான் இந்த ஊரை அழகாக்கிடுது. அது இந்த ஆறு வேறு பச்சை ப்ளூ கலர்லையா, ப்ளூ கலரில் அழகாக ஓடுது. காட்டாற்று வெள்ளமாக இருந்தாலும் ப்ளூ கலரில் அழகாக ஓடுது. ஓகே பயா சனி, ஓகே கீழே நிற்கிறோம். வாங்க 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 எல்லாரும். ஒரே சின்ன இடமா, வில்லேஜ் தானே. பூரா டூரிஸ்ட்டும் இங்கே உள்ளவங்க கொண்டு வந்து இங்கே தள்ளிடுறாங்க துர்துக் வில்லேஜுன்ட்டு. அதனால் டிராஃபிக் ஓவராக இருக்குது. இங்கே தங்குறதா இருந்தால் அந்த வில்லேஜை நல்லா அழகாக பார்க்கலாம். மேலேயுமே இன்னும் ரெண்டு வில்லேஜ் ட்ரெக்கிங் பண்ணி போகலாம் போல இருக்குது. அதையும் பார்க்கலாம் பார்த்துடுங்க. நமக்கு வேண்டாம், சும்மா ட்ராவலராக வரல, நம்ம ரைடராக வந்திருக்கோம். ஸோ அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து உட்கார்ந்து வெயிட் பண்ணக்கூடாதுல்ல. அதனால் பார்த்துட்டு உங்களுக்கும் லைட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டிட்டு கிளம்புறோம். ஓகே கைஸ், அப்படியே இங்கேருந்து துர்துக் பார்த்தாச்சு. துர்துக்லேருந்து தாங்கு வில்லேஜ் உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு. துர்துக் அழகாக இருந்துச்சுல, இப்போ இப்போ தாங்கு வில்லேஜ் எப்படி இருக்க போகுது என்னங்கிறதுலாம் நம்ம அப்படியே பார்க்கலாமா? கூடவே இந்த சியோக் ரிவரும் வந்து நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்கப்பா. பார்க்க பார்க்க கஷ்டமாக பயமாக இருக்குது. ஏதோ நேச்சுராகவே ஏதோ ஒரு வீட்டுக்கு கோட்டைச்சோறு கட்டின மாதிரி இருக்குது பாருங்க. அப்படி செஞ்சு வச்சு செதுக்கின மாதிரி இருக்குது. இந்த பக்கம் லெவலாக இருக்குது, லெவலாக கோடு போட்டு டிசைன் போட்டு. போங்க, இயற்கையே இயற்கை தான். இயற்கை ஒரு அதிசயம். அதை பார்த்து ரசிக்கிற மனிதன் உயிர்கள் நாம் ஒரு அதிசயம். நம்ம ரசிச்சுக்கிட்டதுக்காகத்தான் இந்த உலகத்தை கடவுள் படைச்சிருக்காருங்க. வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து மனிதனை ஆதாம் ஏவாளை படைச்சு உலகத்தில் விட்டாப்புல. அது டார்வின் குரங்குலேருந்து வந்தது மாதிரி சொன்னதா, இல்லைன்னா கடவுள் சொல்கிற கடவுளுடைய நம்பிக்கை உள்ளவங்க சொல்கிற ஆதாம் ஏவாள் கதையா எதுவும் தெரியாது. ஆனால் எல்லாத்துலேயுமே மிகச்சிறந்த ஒரு உயிரினம் இந்த உலகத்தில் இருக்கிறதுல மனிதன் தான். அந்த மனிதன் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த பண்ணவே மாட்டேங்கிறான். வா பிறக்கணும், படிக்கணும், வேலையில் செட்டில் ஆகணும், சம்பாதிக்கணும், வீடு வாசல் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், புள்ள பட்டி பார்க்கணும், அதுக்கப்புறம் அதுகளை படிக்க வைக்கணும், அப்புறம் அதுகளுக்கு சம்பாத்தியம் பண்ணி வைக்கணும், இப்படியே வாழ்க்கையை முடிச்சிடுறது. இப்படியெல்லாம் இயற்கை அழகு கொட்டி கிடக்குது, வித்தியாச வித்தியாசமான இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத அனுபவிக்கிறதுக்கு சாலை மார்க்கமாக பறந்து போய் பார்க்குறது ஒரு பக்கம், ஆனால் சாலை மார்க்கமாக இவ்வளோ அழகாக பார்க்குறதுங்கிறது ஷா அப்படி இருக்குதுங்க எனக்கு. நம்ம தயாக்ஷி வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்திருக்கோம். நம்ம இன்னும் தாங்கு வில்லேஜுக்கு கொஞ்ச தூரம் போகத்தான் செய்யணும்.
இங்கே இந்தியாவில் கடைசி செக் போஸ்ட்டுங்க. அடுத்து அடுத்து இல்லை இல்லை நாய் இங்கே வந்து பார்டர் இருக்குது. துப்பாக்கி ஏந்திய போலீஸ், அம்மாடி துப்பாக்கி ஏந்திய மிலிட்ரி பார்டர் பற்றிலாம். அதனால் செம்மையாக இருக்காங்கப்பா, பயங்கரமான துப்பாக்கி வச்சுட்டு இருக்காங்க. இந்த பார்டர் இது தாண்டி நமக்கு ஒரு டைமுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ பார்த்துட்டு வர்றதுக்காக அலோவ் பண்ணுறாங்க. நம்மளும் இப்போ மூணு மணி வச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். அஞ்சு மணியோட க்ளோஸ்டு. இன்னும் பத்து கிலோமீட்டர் போயிட்டு பார்த்துட்டு ரிட்டர்ன் உடனே அஞ்சு மணிக்குள்ளே ரிட்டர்ன் வரணும். நம்ம ஆடு ரொம்ப ஆடி அசைஞ்சு போயிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. Welcome to Thang village, last வில்லேஜ்க்கா India அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ துர்துக் லாஸ்ட் வில்லேஜ் இல்லையா? ஸோ ஓகே, பரவாயில்ல, ஏதோ சொல்கிறது சொல். நான் உருட்டுறேன்னு நீங்களாம் நம்பிட்டு இருந்தீங்க பற்றிலா இவ்வளோ நேரம். மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி. ஐயோடா, துர்துக்கு கிடையாது, தாங் வில்லேஜ் தான் லாஸ்ட்டாக. ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொன்னால் அங்கே கேள்விப்பட்டேன், அதே மாதிரி தான் போகுது. இதான் போங்க போங்க, இப்படி தான் போகணும். கிழக்க தான் போகணும். கிழக்க போங்க, மேற்கால போயிடாதீங்க. கிழக்க போனால் தான் தாங்கு வரும். இந்தியாவோட லாஸ்ட் வில்லேஜை பார்க்குறதுக்காக எம்பூட்டு கஷ்டப்பட்டு போகிறோம். பார்டர் ஏரியா உஷாராக இருக்கணும். ஃபோட்டோகிராஃபி is prohibited. ஆனால் நாங்கள் வீடியோகிராஃபி எடுத்துகிட்டே போயிட்டுருக்கோம். இந்த ப்ரொஹிபிட்டட் இல்லையா? எவ்வளோ உயரம் போகுது, எவ்வளோ ச சந்து பந்தாக போகுது, எவ்வளோ மலை மேலே ஏறுது. அப்பாடி, ஒரு மாதிரி டெரராக தான் இருக்குப்பா இந்த லா லாஸ்ட்டில். அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு, இந்தியா எங்கேருந்துன்னு ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஃபஸ்ட்டு வில்லேஜ் தானே இந்தியாவில்? ஆனால் எதுக்கு லாஸ்ட் வில்லேஜ்னு சொல்கிறானுங்க? அப்போ ஃபஸ்ட் வில்லேஜ் கன்னியாகுமரியில் இருக்கோ? இது என்னப்பா சொல்லும்போது இந்தியாவில் எட்டு வந்து தலை வந்து காஷ்மீர்னு சொல்லிடுறீங்க, காஷ்மீரோ லடாக்கோ சொல்கிறீங்கன்னு வைங்களேன். ஆனால் அங்கே வந்தால் மட்டும் வேறு மாதிரி சொல்கிறீங்க, என்னன்னு புரியலையே. பாகிஸ்தான் ஆக்குபைடு இல்லை, பாகிஸ்தானுடைய பாதி இடம் இங்கேயும் இருக்குது, அவங்களோட சர்வதேச எல்லை. அதைத்தான் பார்க்க போயிட்டுருக்கோம். ஓப்பா, இவ்வளோ பெரிய மலையில் நம்ம எவ்வளோ குட்டி ஊண்டி எறும்பு மாதிரி ஊந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஏத்தால வர்ற காருக்கு கொஞ்சம் பார்த்து வழி விடுங்கப்பா, இல்லைன்னா தட்டி விட்டுட்டு இங்கிட்டு கீழே உருட்டி விட்ருவான் நம்மளை. நானும் சைன் பண்ணிக்கிட்டே தான் வரேன். பின்னாடி நம்ம சன்னியும் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்தாலே அவங்கள ஓரங்கட்ட சொல்லிடுவான், கையை காட்டிக்கிட்டே இருப்பான். நல்ல பையன், வண்டியில் உட்காந்து நல்லா நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான் ரைடு போகிறதுக்கு. சாக்லேட். ஹாய் பாய்.
சாக்லேட் கொடுத்தாச்சு குழந்தைக்கு, ரொம்ப ஹாப்பி சாக்லேட் கொடுத்தோன்னா.
This also Pakistan.
ம்
Guys, maybe this one Pakistan. Here also road inside, inside to India. India, Shyok River, Pakistan. Here also Pakistan.
You are you are two kilometre away from Pakistan occupied and proudly standing at Thang and northern most village of India. இதில் போட்டிருக்கு India's last Indo Pakistan border village Thang. அங்கே பார்க்குறது பாகிஸ்தானோட வில்லேஜ் போல் இருக்குது. நம்ம இங்கே இருக்கிறது தான் கடைசி. இதானே இப்போ லாஸ்ட்டு. ஏ இலங்கையிலேருந்து பாகிஸ்தானுக்கு வந்திருக்கிய, இலங்கை பக்கத்துல தானே நம்ம இருக்கோம்.
சரி, நாங்கள் இலங்கைக்கு திரும்பி போகிறோம்.
ஆமாம், நீ போயிட்டே இருங்க ரூமுக்கு. ஆ நண்பர்களே, கடைசியாக நம்ம வந்திருக்கிற இடம் பாகிஸ்தான்காரங்க வாழ்ந்துட்டு இருந்த இடமா. அந்த பாகிஸ்தான்காரங்களை விரட்டி அடிச்சுட்டு நம்ம இந்தியக்காரங்க அதை பிடுங்கியிருக்காங்க அப்படின்லாம் கிடையாது. இது வந்து பூராவே பாகிஸ்தான் இந்தியா எல்லாம் ஒன்றா இருக்கும்போது ஒன்றா வாழ்ந்த இடம். அதுக்கப்புறம் சண்டை போட்டு நான் ஓ இடம் என் இடம்னு பிரித்து சண்டை போட்டாங்கல்ல, அப்போது இந்த இடத்த பாகிஸ்தான்காரங்க இருந்திருக்காங்க. நம்ம ஆளுங்க இப்போ இந்தியாவுன்னு போட்டு வச்சுருக்காங்க. பாகிஸ்தான்காரங்க ஆக்குப்பை பண்ணி இன்னும் கொஞ்சம் இதை வந்து இப்போவுமே கூட கொஞ்சம் பாகிஸ்தான்காரங்க ஆக்குப்பை பண்ணிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எது இந்த அளவுக்கு உண்மை தெரியல. அவங்க காட்டுற இடத்த நம்ம பார்த்துக்கிட்டோம்ல. ஆனால் அங்கிட்டு தெரிகிற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜூம் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கே எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா அதுதான் பாகிஸ்தான் சொல்லிட்டு. அண்ணே பாகிஸ்தான் போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்துட்டேண்ணா. வெரி குட், சூப்பர்ண்ணா, அருமையாக இருந்துச்சுண்ணா.
ஆ நல்லா இருந்துச்சா பாகிஸ்தானு? எப்படின்னா இப்போ படம்லாம் பார்த்து பார்க்குறாங்களா?
நல்லா பார்க்குறாங்க.
எல்லாம் பார்க்குறாங்கண்ணே. ஓகே ஓகே. பா டீ காப்பிலாம் குடிக்கிறாங்களான்னு கேட்டு பார்க்கணும். இவர் I love மீன் இந்தியான்னு போட்டிருக்கு. இன்னொரு இது ஏதோ ஒன்று தயார் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் முதல்ல வந்து வேறு ஒரு இடத்துல பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ பைனாக்குலர் வச்சு நம்ம அன்பண்ணா பார்க்குறாங்க. என்ன பண்ணுறாப்புல?
சரி, தெளிவாக தெரியுது,
ஆனால் என்ன தெரியுது? ஆ என் மூஞ்சி தெரியுதா?
பாகிஸ்தான் தெரியுது.
பாகிஸ்தான் தெரியுதானே? பாகிஸ்தான் போட்டிருக்கா?
இல்லை இல்லை, அங்கே இந்த இது தெரியுது பாருங்க, அந்த பக்கம் வீட்டில் வீடெலாம் தெரியுது.
வீடெலாம் தெரியுதா?
ஆ இல்லைங்க, அங்கங்கே நல்லா தெரியுதுங்க வீடு.
அது நம்ம வந்த வீடு இல்லையா?
நான் இப்போ தான் பார்த்தோம்.
பலூச்சிஸ்தான் ஒன்று இருக்குல்ல, நம்ம பலூச்சிஸ்தான், அதான் அது பலூச்சிஸ்தான்.
பலூச்சிஸ்தானா? சரி அது இருக்குதோ. இந்த பைனாக்குலர் யாருது?
அந்த அந்த கிராமம்.
நாங்கள் வாங்கினோம்.
ஒரு அம்மா கிட்ட வாடகை கேட்டோம்,
பத்து ரூபாயா?
ஐம்பது ரூபாய்ங்க.
வாடகைக்கு எடுத்திருக்கான்.
நம்ம
ஓ எத்தனை பேர் வேணாலும் பார்த்துக்கலாமா?
வீடெல்லாம் நிறைய வீடு இருக்குங்க. இந்த பாருங்க பாருங்க,
பார்த்து நம்ம
தூரத்தில் பைனாக்குலர் கொடுத்தாங்க. பைனாக்குலரில் பார்க்கும்போது அந்த அந்த அண்ணன் பார்க்குறாருல, அந்த மாதிரி நாங்கள் பார்த்தோம். அங்கே கிராமங்கள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. பாஸ்போர்ட் விசா கொடுத்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துடலாம். எங்கள் சொந்தக்கார மக்கள்லாம் அங்கே இருக்காங்கன்னு சொன்னேன். ஆனாலும் கேட்க மாட்டேங்க.
திராவிட மொழி பேசுகிற திராவிட
அவ துளுங்கிற ஒரு மொழி பேசுவாங்களா அவங்க அப்படின்னு அண்ணன் சொல்கிறாப்புல.
துளு மொழி திராவிட நாட்டில் உள்ள மொழி.
அந்த மொழி பேசுகிற மக்கள் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. Correct, okay. ஒருவேளை நம்ம தமிழர்கள் ஊரெல்லாம் உலகமெல்லாம் பறந்து விரிஞ்சதுனால இந்த ஒரு ஊர்லேயும் வந்து இருந்திருக்கலாம். ஆனால் முகத்துக்கும் சம்பந்தம் இல்லை, நமக்கு ஆட்களுடைய பழக்க வழக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
தெரியுமா நாங்கள் ஆள்
நம்ம உங்களுக்கு வந்து நம்ம Kayal ninety two riders சார்பாக பாகிஸ்தான் பார்டரை காட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், பலுசிஸ்தான் ம மக்கள் இருக்கிற இடத்த காட்டிகிட்டு இருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பாகிஸ்தான் பார்டரை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இங்கேருந்து. வேற லெவலில் இருக்கு. யாராவது நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக துர்த்துக்கு வரைக்கும் வந்து வந்துட்டு போயிடாம கடைசியாக இருக்க தாங் வில்லேஜுக்கு வாங்க, பாகிஸ்தானை பார்த்துட்டு போங்க.
மிலிட்ரி அந்த அளவுக்கு
காய்ஸ், நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான் பார்டர் தாங்குங்கிற வில்லேஜ், இந்தியாவோட லாஸ்ட் வில்லேஜ். இந்த இடத்துல நமக்கு என்ன சாப்பாடு என்ன கிடைக்கும் அப்படின்னு எல்லார் விழிகளும் நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்று கிடைச்சிது. மூணு வகை சட்னி, மசாலா தோசை, பன்னீர் தோசை, அங்க பாருங்க மிக்ஸ் தோசை, பிளைன் தோசை, ஊத்தாப்பம், ஊத்தாப்பம் வேற. இவ்வளவும் கிடைக்கிற இடம் எங்க தெரியுமா? ரெண்டு கிலோமீட்டர் எட்டு வச்சா பாகிஸ்தான். இந்த இடத்துல தோசைக்காரன் வச்சுக்கிட்டு அண்ணன் தலைவர் தான் வச்சு. ரொம்ப நன்றி தோசை தோசை கொடுத்ததுக்கு. ரைட்டு, அண்ணன் நம்ம திருப்பூர்காரரு. ஸோ நாங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயிறார வயிறு ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. ஆனாலும் ஒரு ரவுண்டு தோசைங்கிறதுனால பாகிஸ்தான் பார்டரில் தோசை சாப்பிட்டோம் அப்படின்னு எங்கள் வரலாறு சொல்லணுங்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ ஓகே கைஸ், உங்களை வந்து கன்னியாகுமரி ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பித்து இழுத்துட்டு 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 வந்து எங்கே கொண்டு வந்துட்டுருக்கேன்? பாகிஸ்தான் பார்டரில் கொண்டு வந்து விட்டுருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்மளுடைய பயணம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானே ரொம்ப அட்வென்ச்சர் அனுபவிச்சுட்டு தான் இந்த பயணத்தை பண்ணியிருக்கிறேன். நம்மளுடைய நாடி நரம்பு சதை ரத்தம் எல்லாமே வலிக்குதுங்க வலிக்குதுங்க. கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும்பா. பயங்கர கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒரு பதினேழு பேர் பதினெட்டு பேரை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். கன்னியாகுமரியில் ஆரம்பித்த என் பயணம் இப்போ நம்மளுடைய பாகிஸ்தான் பார்டரில் தாங்குங்கிற வில்லேஜில் என்று நிறைவு பெறுது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த வீடியோவில் நிறைவு பெறுது. அடுத்தும் பயணங்கள் இருக்குது. உலகத்துடைய உயரமான மோட்டரபிள் பாஸான உம்லிங்லாவுக்கும் போக போகிறோம். பயங்கர அட்வென்ச்சராக போக போகிறோம். இது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா Kayal ninety two riders சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதனால கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். கிளம்பட்டா? ஓகே ஓகே.